நீ புறாவானால், ஆமென், என் மகளானால் உன் இருதயத்துல அத்திலேயே தேய்க்காத. உன் இருதயம் எப்படி இருக்கு தெரியுமா? உடைஞ்சிருக்கு, இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற, வேத வாசிக்கல. பாருங்க, யாராவது ஒருத்தர் வேதத்தை வாசிக்கல அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகள் சொல்றாங்க, இவங்க கேட்க மாட்டாங்க. என்ன என்ன ட்ரெண்டு? உன் ட்ரெண்ட் எனக்கு பிடிக்கல, இப்பெல்லாம் ட்ரெண்டு. ஹல்லேலூயா. வீட்டிலே சமையலறையிலே ஆகாரம் செய்கிற உணவு ஒரு மகள், ஒரு பிள்ளை, தாய், தகப்பன், மருமகள் எல்லாரும் செய்து சாப்பிட சமைத்து சாப்பிட வேண்டிய ஒரு சமையலறை இப்பொழுது எப்படி இருக்குது உங்க வீட்டுக்குள்ளே? ஆமென். சாத்தான் வந்துட்டானா அப்பப்ப ஆர்டர் பண்றது. இங்க இவன் கொண்டு வருவான், அவன் கொண்டு வருவான். ஏன் மக்கள் அவ்வளவு பலவீனமா நம்ம ஆயிட்டோம். ஹல்லேலூயா. அது அத்திலை. ஆமென். அப்போ ட்ரெண்ட் மாறுதுங்க. நான் உங்க ரகசியம் சொல்லட்டுங்களா? ட்ரெண்ட் ட்ரெண்ட் மாறுதுன்னு சொல்லி வேதத்தை மாற்ற முடியாது.